Tamil திரையுலகமே வந்து சோகத்தில் ஆழ்ந்திருக்கிற ஒரு சூழ்நிலையாக 2 நாளாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நடிகர் vijayakanth, captain vijayakanth, புரட்சி கலைஞர் vijayakanth, மதுரை மண்ணினுடைய மைந்தன் vijayakanth, ரொம்ப வந்து நட்புக்கு இலக்கணமாக இருந்த vijayakanth, இப்படி பல விஷயங்களை சொல்லக்கூடிய அந்த ஒரு மனிதர் தமிழக சினிமாவிலையும் சரி, தமிழ் சினிமாவிலையும் சரி, தமிழக அரசியல்லையும் சரி, தனக்குன்னு ஒரு தனி முத்திரையும் தனி அடையாளத்தையும் ஏற்படுத்திட்டு அதை யாரும் அழிக்கவே முடியாதுன்ற மாதிரி ஒரு விஷயத்தை செய்துவிட்டு கடந்து போயிருக்கிறார். அவருடைய உடல் மறைந்திருக்கிறது, அவருடைய நினைவுகளும் அவருடைய செய்திருக்கிற அந்த சாதனைகளும் நிச்சயமாக வேறு யாராலும் அதை அந்த இடத்த நிரப்பவே முடியாது அப்படின்றது தான் உண்மை. நம்ம 2 நாட்களாக தொடர்ந்து அதிகாலை முந்தாநேற்று அதிகாலை அவர் மரண செய்தி வந்ததிலிருந்து நேற்று இரவு வரைக்கும் அவருடைய அந்த அடக்க நிகழ்வு இறுதிச் சடங்குகள் நடக்கிற வரைக்கும் பல்வேறு சேனல்களையும் பல்வேறு யூடியூப்களையும் நம்ம போய் நமக்கு தெரிந்த அவரோடு நம்ம பழகிய நாட்கள், நமக்கு தெரிந்த விஷயங்கள் எல்லாம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பும் அந்த வரலாற்றில் இடம்பெறக்கூடிய ஒரு விஷயமாகவும் நம்ம வந்து அதை அவருக்கு செலுத்துகிற அஞ்சலியாக நம்ம அதை செய்திருந்தோம். ரெண்டாவது வந்து அவருடைய உடலுக்கு போய் அஞ்சலியும் நம்ம செலுத்திட்டு வந்தோம். நம்முடைய அமைப்பின் சார்பாக ஒரு அஞ்சலியும் செலுத்தினோம். மிக முக்கியமான கோரிக்கையாகவும் சில கோரிக்கைகளை எங்களுடைய தமிழ் திரைப்பட பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பிலையும் வச்சோம். என்னன்னா, முக்கியமாக அவர் வாழ்ந்த அந்த சாலை கிராமம், அந்த விருகம்பாக்கம் பகுதியில் ஏதாவது ஒரு பிரதான சாலைக்கு captain vijayakanth சாலை அப்படின்னு சொல்லி பெயர் வைக்கணும் அப்படின்னு அரசுக்கு ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதோடு சேர்ந்து வந்து அவரோட பிறந்து வளர்ந்த மதுரையில் அவருக்கு முழு உருவ சிலை அமைக்கப்படணும் அப்படின்ற கோரிக்கையும் சங்கத்தின் சார்பில் வைக்கப்பட்டிருக்கு. இன்னொன்று மிக முக்கியமான விஷயமாக, திரைத்துறையில் அவர் செய்த சாதனைகள் ஏராளம், பயங்கரமான சாதனைகளை நிறைய பண்ணியிருக்காரு. 40 ஆண்டுகளுக்கு மேலாக திரைத்துறையில் அவருடைய அந்த ஆளுமை இருந்திருக்கு. நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக அவர் செய்த சாதனைகள் மிக மிக ரொம்ப அதிகம். இன்னைக்கு ஐக்கானா மாறக்கூடிய நடிகர் சங்கத்தினுடைய அந்த இடத்தை மீட்டு கொடுத்த விஷயத்துல vijayakanth என்கிற ஒரு மனிதன் இல்லைன்னா அது நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. அப்படிப்பட்ட vijayakanthுக்கு திரைத்துறை போற்றக்கூடிய விதமாக தமிழக அரசால் வழங்கப்படுகிற சினிமா விருதுகளில் இனி வரும் காலங்களில் vijayakanth பெயரில் ஒரு விருது வழங்கப்படணும் அப்படின்ற கோரிக்கையும், 3 கோரிக்கைகளை என்னுடைய சங்கத்தின் சார்பில் அரசுக்கு கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். இது வந்து எங்களுடைய அஞ்சலி செலுத்தும் விதமாக செய்த ஒரு விஷயம். இப்போ அந்த மரண செய்தி, மரணத்தின் சார்பாக நம்ம ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்த விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நடிகர் சங்கத்தை காப்பாற்றின ஒரு விஷயத்துல, நடிகர்களை ஒருங்கிணைத்த விஷயத்துல, நடிகர்களை எல்லாரையும் கூட்டி சேர்த்த விஷயத்துல, நட்பை பாராட்டுகிற விஷயத்துல vijayakanthஐ மிஞ்சுவதற்கு ஆளே இல்லை. சாப்பாடு போட்ட விஷயத்துல, ஏன்னா ஒரு மனுஷன் உழைக்கிறதே வந்து சாப்பிட்றதுக்காக தான், வாழ்வதே சாப்பிட்றதுக்காக தான், உணவுன்றது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆருக்கு பிறகு எல்லாருக்கும் வந்த எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு ரொம்பவே ரொம்ப கவனித்து கொண்ட ஒரு மனிதருக்கு இந்த திரையுலகம் திரண்டு வந்து தயாரிப்பாளர்கள், நடிகர்கள், இயக்குநர்கள், டெக்னீஷியன்ஸ் எல்லாம் திரண்டு வந்து மிகப்பெரிய ஒரு அளவில் ஒரு அஞ்சலியை செலுத்தி அவருக்கான ஒரு பெரிய ஒரு மாஸ் காட்டுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கும் போது அங்கே அது நடக்காம போனது மிகப்பெரிய வருத்தம். இன்னொரு விஷயம் என்னன்னா, பல நடிகர்கள் நம்ம இங்கேயே இல்லை, சென்னையிலே கிடையாது, இந்தியாவிலே இல்லை, வெளிநாடுகளில் உட்காந்துருக்காங்க.
பல ஊர்களில் பல நாடுகளில் இருந்தா கூட அங்கிருந்து அவங்க வீடியோ வெளியிடுறாங்க, இரங்கலை தெரிவிக்கிறாங்க அப்படின்னாலும் அது ஏற்க முடிய அளவுக்கு நம்மளால அதை வந்து ஜீரணிக்கவே முடியல. ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா மிக முக்கியமான ஒரு நபர், மிக முக்கியமான ஒரு முக்கியஸ்தர், தமிழ் சினிமாவுடைய அடையாளம் அவர் இல்லை அப்படின் போது இறுதி நிகழ்வுல கலந்து கொள்வது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அது வரவே இல்லை. அந்த ஒரு வருத்தம் எல்லாருக்கும் இருக்கு, எனக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கு. காரணம் என்னன்னா, இந்த நடிகர்களுக்காக அவர் செஞ்ச விஷயங்கள்லாம் ரொம்ப அளவுக்கு அதிகமான விஷயம். நடிகர் சங்கத்தோட தலைவராக இருந்த காலகட்டங்களில் எத்தனையோ பிரச்சனை, தீர்க்க முடியாத பிரச்சனை எல்லாம் தீர்த்திருக்காரு. மிக மிக முக்கியம் நடிகர் சங்க இடத்தை அவர் திருப்பி எடுத்து கொடுத்த விஷயம். இது வந்து நம்ம எதிர்பார்த்தது அங்கே நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த இறுதிச் சடங்குல கலந்து கொண்ட சில நடிகர்கள், கலந்து கொள்ளாத பலர் அப்படின்னு நம்ம பிரிச்சு வகை பிரிச்சுட்டா அதுல சில பேரை குறிப்பிட்டு இப்ப வந்து ஒரு வன்மம் கக்கிற வேலையை சில பேர் ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சில பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா, வந்த பிறகு நடந்த நிகழ்வுகளை பெருசா பூதாகரமாக்கி அவர்களுக்கு ஒரு சாதகமான நிலையை மீண்டும் ஒரு உருட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப கேவலமான விஷயமா இருக்கு. ஏன்னா எல்லாத்துலயும் தான் உருட்டுவீங்க, ஜாலரா அடிப்பீங்க, சொம்பு தூக்குவீங்க, மரண செய்தியில கூட சொம்பு தூக்குறீங்களே, என்ன மாதிரியான நிலைப்பாடு, என்ன கேவலமான புத்தின்னு தான் தெரியல எனக்கு. இதற்கு ஒண்ணு குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, சில நடிகர்கள் வரல, வராத நடிகர்கள் அப்படின்னு கணக்கு எடுத்தீங்கன்னா பிரபலமா இருக்கிற பல பேரே வரல. சூர்யா வரல, கார்த்தி வரல, விஷால் வரல, ajith வரல, ஆர்யா வரல, ஏகப்பட்ட நடிகர்கள் வரவே இல்லை. நடிகைகள், அவரோடு நடித்த நடிகர்களே ஒரு சிலர் தான் வந்தாங்க, பெரும்பாலும் நடிகைகள் வரவே இல்லை. எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னா, இயர் எண்டு, ஆண்டினுடைய கடைசியில இருக்கும், இன்னும் 2 நாட்கள இந்த இயர் முடிய போது, புத்தாண்டு பறக்க போகுது. பெரும்பாலும் நடிகர் நடிகைகள், அதுவும் பிரபலங்கள் எல்லாருமே புத்தாண்டுல வெளிநாடுகள்ல தான் அவங்களுடைய அந்த புத்தாண்டை கழிப்பது வழக்கமா ரொம்ப காலமா வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இவர் எப்படி வந்து இவர் ஷூட்டிங்ல இருந்ததுனால ajith வந்து வரலையா, இல்ல சூர்யா வரலையா, இல்ல கார்த்தி வரலையா, இல்ல ஆர்யா வரலையா, விஷால் வரலையா அப்படின்ற விஷயத்தை தாண்டி ஹைதராபாத்ல ஷூட்டிங்ல இருந்த நம்ம vijay வந்து வந்துட்டார். அதுவும் எப்படி வந்தார்னா, நள்ளிரவுல வரார் vijay. vijay வந்து அங்க வந்து பார்த்துட்டு திரும்பி போகும்போது அவர் மீது யாரோ செருப்படிச்சிட்டாங்க, அவர் கார்ல போய் விழுந்துருச்சு, நல்ல வேளை அவர் காருக்குள்ள ஏறிட்டாரு, அவருக்கு வேண்டுமென்றே செருப்பு அவர் மீது வீசிட்டாங்கன்னு ஒரு கும்பல் கிளம்பி இருக்கு. இந்த தற்கூரி கும்பல், இந்த ஜால்ரா கும்பலை நம்ம வந்து ஒண்ணுமே சொல்ல முடியாது. இப்ப சொன்னோம்னா விஜய்க்கு எதிராக நம்ம பேசுறதா நினைப்பாங்க. அப்படி இல்லை. செருப்பை வீசின விஷயம் வந்து அங்க நடந்துச்சா நடக்கலையா, அது அவருக்கு நோக்கி வீசப்பட்டதா அப்படின்ற விஷயத்துக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஆனா அதுக்கு ஒரு புது உருட்டை ஒண்ணு கிளம்பி இப்ப பண்ணிருக்காங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏதோ 6 மாத காலமாக ஓராண்டாக vijay வந்து vijayakanth அவர்களை சந்திப்பதற்காக முயற்சி எடுத்துட்டே இருக்காரு, கேட்டுக்கிட்டே இருக்காரு, பர்மிஷன் கேட்டே இருந்தார், கொடுக்கவே இல்லை, பிரேமலதா சந்திக்கவே விடல அப்படின்னு சொல்லி கிளப்பியிருக்காங்க. எனக்கெல்லாம் என்ன சந்தேகம்னா, உண்மையிலேயே அவங்க வந்து சந்திக்க இடம் கொடுக்காம விட்டுட்டாங்களோ இல்லை என்ன நடந்ததோ அப்படின்றது பிரேமலதா அவர்களுடைய அந்த வெளிப்படையான ஒரு பேச்சு வரும்போது தான் தெரியும். அது வருமா வராதான்னு தெரியாது. இல்ல vijay அவர்கள் வெளிப்படையா சொல்லணும், ஆமாங்க நான் ட்ரை பண்ணேன், ஓராண்டா அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டேன், ஆனா அவங்க கொடுக்கவே இல்லை அப்படின்னு விஜயும் வெளிப்படையா சொல்லணும். அவரும் சொல்லல, பிரேமலதா தரப்புல தான் அந்த மாதிரி தகவல் வரல. ஆனா ராதாரவி அவர்கள் அடிக்கடி நிறைய நேரங்கள்ல சொல்லியிருக்காரு, நான் பல நேரங்களில் பார்த்த நண்பர்கள்ட்டெல்லாம், ஏன்னா நம்மகிட்ட அவர் பேசுறதே கிடையாது. ஏன்னா அதுக்கு என்ன காரணம்னா, டப்பிங் சங்க பஞ்சாயத்து வரும்போது நம்ம வந்து ஓப்பனாக உடச்சி விட்டுறோம், நீங்க இது பண்றது தப்பு, நீங்க செய்யறதெல்லாம் தப்புன்னு. நம்ம மீது அவருக்கு ஏதோ சின்ன வருத்தம் இருக்கு. அதனால நம்ம சந்திக்கிறதுல நம்ம ஃபோன் அடிச்சாலும் எடுக்கிறது இல்லை. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவரை வந்து அவர் ரொம்பவே ட்ரை பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் வந்து வாடா போடா நண்பர்கள், விஜயகாந்தும் ராதாரவியும் தியாகு வாகை சந்திரசேகரும் வாடா போடா நண்பர்கள். பல முறை விஜய் ஒரு வாட்டியாவது நீங்க பார்க்க எனக்கு அனுமதிங்களே அப்படின்னு கதறி இருக்காரு, கண்ணீர் விட்டுருக்காரு. அது நட்புக்கு இலக்கணமா அது ரொம்ப ட்ரை பண்ணியிருக்காரு, அது நமக்கும் தெரியும். ஆனால் விஜய் அவர்கள் கேட்டாரு, 6 மாசமா ட்ரை பண்ணாரு, ஒரு வருஷமா ட்ரை பண்ணாருன்னு உருட்டுற ஒரு கும்பல் இருக்குல்ல, இந்த கும்பல் முழுக்க முழுக்க விஜய்க்கு ஆதரவா சொம்படிக்கிற கும்பல். உங்களுக்கே தெரியும் யாருன்னு, நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா அப்படி ஏன் அதை வந்து இப்ப கிளப்பி விடுறாங்க அப்படின்னா, யாரோ ஒரு ரசிகர் செருப்படுத்தி அடிச்சுட்டாரு, அதன் நல்ல வேளை அது அவருக்குள்ள காருக்குள்ள ஏறி உட்காந்துட்டாரு, அதனால அவர் மேல அது படலை, ஒருவேளை அவர் காருக்குள்ள ஏறாம இருந்தா அவரை நோக்கி தான் அந்த செருப்பு வந்து அவர் மேலதான் பட்டிருக்கும் அப்படின்னு என்ன விதமான ஒரு திரைக்கதை அமைக்கிறாங்க பாருங்களேன். ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயம். சரி, நம்ம சொல்ல வந்த விஷயம் அது இல்லை. இப்ப நீங்க வந்து ட்ரை பண்றீங்க, பர்மிஷன் கேட்குறீங்க, கொடுக்கல அப்படின்னா, சில மாதங்களுக்கு முன்பாகத்தான் விஜயனுடைய தகப்பனார் போய் வந்து vijayakanth அவர்களை சந்திக்கிறார். அவர் வீட்டுல போய் சந்திச்சு கட்டி பிடிச்சி கண்ணீர் விட்டார், கதறினார். அந்த தகவலை நம்ம எல்லாரும் பார்த்தோம், அந்த வீடியோவையும் நம்மளை பார்த்தோம், அந்த போட்டோவை பார்த்தோம், எல்லா விஷயங்களும் பார்த்தோம். அந்த செய்தியும் எல்லா இடங்கள்லையும் எல்லா ஊடகங்கள்லையும் வெளியில் வந்துச்சு. நேற்றைக்கு நான் வந்து நேற்று முதல் நாள் அந்த மறைவு செய்தியில இருந்த முதல் நாள் ஒரு பிரதான சேனல்ல உட்காந்து நம்ம எல்லாரும் அந்த இரங்கல் செய்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது எஸ்ஏசி அவர்கள் வந்து தொலைபேசி வாயிலாக அந்த சேனலுக்கு வந்து தன்னுடைய கருத்தை பதிவிட்டார். இரங்கலை பதிவிடும் போது சொன்னாரு, நான் போய் சமீபத்துல விஜயை போய் பார்த்தேன் வீட்டுல. அப்ப வீட்டுல பார்க்கும்போது அவனுடைய நிலையை பார்த்தோன்னே என்னால கம்பீரமா பார்த்தேன். எனக்கு அந்த நிலையை பார்த்தோன்னே என்னை அறியாமல் நான் ரொம்ப கதறி அழுதுட்டேன், கட்டி பிடிச்சி அழுதுட்டேன். நான் அழுததை பார்த்தோன்னே விஜயும் அழுதுட்டான், அப்படியே விஜயகாந்தும் அழுதுட்டான், விஜின்னு தான் சொல்லுவார், விஜயும் அழுதுட்டான். ஆனால் அப்படி அழுதுகிட்டு இருக்கும்போது கூட நான் அழுவதை பார்த்தோன்னே அவன் கையை எடுத்து என்னுடைய கண்ணீரை தொடச்சான், என் கண்ணில் வர கண்ணீரை தொடச்சான் அப்படின்னு சொல்லும்போது நமக்கெல்லாம் அப்படி ஒரு மிக வேதனையான ஒரு விஷயமாக, ரொம்ப அந்த நிகழ்ச்சியான ஒரு நிகழ்ச்சியாக அதை நம்ம வந்து அந்த தகவலை அவர் பதிவு பண்ணார். சில மாதங்களுக்கு முன்னால் நடந்த ஒரு நிகழ்வை விஜயனுடைய அப்பா எஸ்ஏசி அவர்கள் வந்து அதை பதிவு பண்றாரு. அப்பாவுக்கு பர்மிஷன் கொடுக்கும்போது மகனுக்கு கொடுக்காம இருப்பாங்களா? யோசிக்க வேணாமா? ஒரு லாஜிக் வேணாமா? அப்புறம் ஏன் அப்படி உருட்டுறாங்க அப்படின்னா, விஜய் வந்து அவர் ஆரம்பத்துல இருந்தே, சார் ஒரு வருஷமா தான் சார் பார்க்கல, நீங்க சொல்ற உங்க வாதத்துக்கே வரேன் சார், நான் ஒரு ஆண்டா தான் நீங்க வந்து அவங்க கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, பர்மிஷன் கொடுக்கல. உடல்நல குறைவால அவர் வந்து எப்ப நீங்க வந்து அந்த மக்கள் நல கூட்டணின்னு ஒரு விஷயம் உருவாகி அதுல ஒரு மிகப்பெரிய தோல்வியும் பின்னடைவும் சந்தித்த பிறகு சினிமாவும் போச்சு அரசியலும் போச்சுன்ற நிலைமை வந்த பிறகு கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் 11ல தான் அந்த மக்கள் நல கூட்டணி, 16ல ஒன்றும் நடக்கல. அது 16க்கு அப்புறம் இப்ப என்ன நம்ம வருஷம் 23ல இருக்கோம் நம்ம. அப்ப எத்தனை ஆண்டுகளாக அவர் மனசோர்வடைந்து, மனச்சோர்வின் காரணமாக உடல்நல குன்றி கொஞ்சம் கொஞ்சமா அவர் வந்து சிங்கம் அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய அந்த இயல்பு நிலையை மறக்கடிக்கிற நேரத்துல நீங்க சந்திச்சிருக்கலாமே, பல முறை சந்திச்சிருக்கலாமே. அப்பெல்லாம் உங்களுக்கு எங்க போச்சு? உங்களை ஏற்றிவிட்ட ஏணி vijayakanth என்கிற ஒரு மிகப்பெரிய மாமனிதன் அப்படின்றத ஏன் மறந்துட்டீங்க? இப்போ உங்களுடைய அடிபடிகள் மூலமா உருட்டை வந்து வேற ஒரு விதமா கிளப்பி விட்டுட்டு இருக்கீங்க. நான் ட்ரை பண்ணேன் கிடைக்கல, நான் ட்ரை பண்ணேன் கிடைக்கல அப்படின்னு. இது என்ன மாதிரியான மனநிலை? உங்க அப்பாவுக்கு சந்திக்கிற வாய்ப்பு கொடுக்குற அவர்கள் மகனுக்கு சந்திக்க வாய்ப்பு கொடுத்துருக்க மாட்டாங்களா? அசிங்கமா இல்லையா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கிளப்பி விடுறதுக்கு? அப்ப அது இல்லை இல்லை நான் நிஜமாவே நான் சந்திக்க ட்ரை பண்ணேன், எனக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னா ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுங்க, ஓப்பனா அறிவிங்க. அதை சொல்றதுல உங்களுக்கு என்ன தயக்கம்? நீங்க தான் உங்க ரசிகர்களுக்கு நிறைய அடிக்கடி ஏதாவது ஒரு ஆலோசனை கொடுப்பீங்களே. ஏன்னா இப்ப நீங்க வந்து அடுத்து உங்களுடைய பயணம், இலக்கு அரசியல் அப்படின்னு, ஏன்னா vijayakanth பாதையை முன்வைத்து தான் அவரை மாதிரியே ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க, ரசிகர் மன்றத்தை ஸ்ட்ரென்த் பண்றீங்க, அங்க இருக்கிற எல்லாருக்கும் உங்களுக்கான வேலைகள் செய்யணும்னு நினைக்கிறீங்க, ட்ரை பண்றீங்க, அவர் செஞ்ச மாதிரியே எல்லா விஷயமும் பண்ணிட்டு இருக்கீங்களே. அப்ப எதுக்கு நீங்க முன்னெடுக்கிற விஷயம் செஞ்சிருக்கானாமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஆக vijay வந்து இந்த விஷயத்துல மிகப்பெரிய தவறை இழைத்திருக்கிறார். அவர் ஏற்றிவிட்ட ஏணி இந்த உயரத்துக்கு அவர் வந்ததுக்கு காரணம் vijayakanth என்கிற ஒரு மாமனிதர் இல்லைன்னா vijay என்கிற ஒரு விஷயம் நபரே கிடையாது. கிட்டத்தட்ட இன்னைக்கு 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறேன்னு சொல்லிக்கிறாங்க, அவருடைய பிசினஸ் 500 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த உயரம், இந்த ஒரு பெரிய புகழ், இந்த பெரிய வெளிச்சம்லாம் எங்கிருந்து வந்துச்சு உங்களுக்கு? vijayakanth என்கிற மனிதர் போட்ட பேஸ்மெண்ட் தானே உங்களுக்கு. இப்ப பெரிய மாட மாளிகை நீங்க கட்டிருக்கலாம். இது எல்லாத்துக்கும் காரணம் அடிப்படை வந்து அந்த மாமனிதர் தானே. நீங்க அவரை வந்து மறந்துட்டு நீங்க இவ்வளவு உயரத்துக்கு போனவர் மறைந்த பிறகு நீங்க போய் கண்ணீர் விடுறது, அந்த கண்ணாடி பேழையை வந்து அப்படியே பிடிச்சி உலுக்கிட்டு அழுவுறது, இதெல்லாம் வந்து உண்மையிலே உள்ளக்கிடங்காக நமக்கு அது தோணவே இல்லை நமக்கு. ஆனா இது ரொம்ப வருத்தமான விஷயம்தான். இந்த விஷயத்துல vijay குறித்து இந்த உருட்டுகிற நபர்கள் எல்லாம் விஜய்க்கு ஜால்ராவுக்காக உருட்டுகிறார்கள் தவிர இது உண்மையா இருக்க வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஏன்னா vijay கேட்டிருந்தால் நிச்சயமாக அந்த குடும்பம் வந்து அனுமதிச்சிருக்கும். அது நமக்கு தெரியலங்க. உண்மையிலேயே அப்படி வந்து அவர் கேட்டு இல்லைன்னா அது பிரேமலதா அவர்கள் தான் அதுக்காக விளக்கம் சொல்லணும். இவர் அதை ஓப்பனா ஸ்டேட்மெண்ட், நான் கேட்டா அவங்க கொடுக்கலன்றதை vijay தரப்பு சொல்லணும். இது வந்து vijay தரப்பான ஒரு விஷயம். vijay மீது செருப்படிச்சாங்க, அவர் பெரிய அவமானப்படுத்திட்டாங்க, அது பண்ணிட்டாங்க, கொந்தளிச்சுட்டு இருக்காங்க ரசிகர்கள் வந்து கொந்தளிப்பில் இருக்காங்க. ஏன்னா உன்னை உயரத்துல ஏத்தி விட்டவரை நீ அங்க வந்து இறந்த பிறகுதான் வந்து பார்க்க வருவியா? கோபம் எல்லாருக்கும் இருக்குதான் செய்யும். ஆனா அந்த செருப்பு வீசின சம்பவம் வந்து உண்மையிலேயே அப்படி வீசப்பட்டிருந்தால் அது வந்து ஏற்க முடியாத ஒரு விஷயம். அது வந்து ரொம்ப தவறான முன்னுதாரணம், அதை நம்ம ஏற்கவே முடியாது. செருப்பு வீசப்பட்ட தலைவர்கள் பல பேர், எவ்வளோ விஷயங்கள் நம்ம சொல்ல முடியும். அந்த மாதிரி பின்னால் அவங்கெல்லாம் பெரிய தலைவர்களாக மாறி இருக்காங்க.
செருப்பால் ஒருத்தர் அடிக்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. செருப்பு கொண்டு எடுத்து நம்ம ஒருத்தர் அடிச்சிட்டோம்னா அடிக்கிறவர்கள் வீணா போயிடுவாங்க, அடி வாங்குகிறவர்கள் உயரத்துல போவாங்க அப்படின்றது நடைமுறையில உள்ள ஒரு விஷயம், எழுதப்படாத ஒரு பழமொழி, வரலாறு. அது உண்மையிலேயே அது வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ நடந்துச்சா நடக்கலையா நமக்கு தெரியல. அப்படி ஒரு காட்சிகள்லாம் பெருசா நான் பார்க்கல. நிறைய அந்த ஊடகங்கள்ல ஒரு சிலர் தான் அதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு சிலர் யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது முழுக்க முழுக்க விஜய்க்கு ஆதரவான நபர்கள் தான் அந்த வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவர்களே இன்னொரு புது உருட்டையும் கிளப்பி விட்டுருக்காங்க. என்ன கிளப்பி விட்டுருக்காங்க அப்படின்னா, அவர் அமெரிக்கால இருக்கார், வர முடியாது, 24 மணி நேரம் ஆகும் டிராவல். இவர் பின்லாந்துல இருக்கார், இவர் வர முடியாது, இவர் வந்து வந்தாருன்னா இத்தனை மணி நேரம் ஆகும், இவரால் வர முடியாது, இவர் அங்க இருக்காரு, இவர் இங்க இருக்காரு, இவர் அங்கே இருக்காரு, இவர் அங்க இருக்காரு அப்படின்னு பல பேரை சொன்னாலும் எல்லார் பேரையும் சொல்லுவாங்க. சொல்லாம விட்டாலும் ஒரு நபரை குறிப்பிட்டு திரும்ப களத்துல வந்துட்டாங்க. அதாவது அந்த நபர் யாருன்னா ajith. Ajith வந்திருக்கலாமே, ஏன்னா அவர் இங்க இருக்காரு, துபாயில தான் இருக்காரு, 3.5 மணி நேரம் டிராவல் தான், நினைச்சா எப்போ போனாலும் வந்துட்டு போலாமே. அவர் வரவே இல்லை, போன்ல பேசினாருன்னு ஒரு உருட்டு உருட்டுறாங்கன்னு இது ஒரு உருட்டு. இது உண்மையிலே போன்ல பேசினாரா இல்லையா அப்படின்னு ajith தான் சொல்லணும். நாமளும் அதை தான் சொல்றோம். அவர் பேசினாரா இல்லையா, அவர் இரங்கல் தெரிவிச்சாரா தெரிவிக்கலையா அப்படின்றதெல்லாம் அவர் மனசாட்சிக்கும் அந்த குடும்பத்தாருக்கும் மட்டுமே தெரிந்த ஒரு ரகசியம். போன்ல பேசின விஷயத்த நிச்சயமா அவங்க சொல்லாம நம்ம யாருக்குமே தெரியாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட அவங்க ஒரு உருட்டு உருட்டுனாங்க. அதாவது ஏதோ வந்து தொலைபேசியில பேசி இது எப்படி நடந்துச்சு இது எப்படி நடக்கலைன்னு கேட்ட மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் உருட்டாங்க. அது ரஜினிகாந்த் விஷயத்துல இந்த உருட்டின கும்பல் தான் இந்த ajith மேட்டரையும் உருட்ட ஆரம்பிச்சிருக்கு. இது எப்படி கலாநிதி மாறன் கிட்ட வந்து ஃபோன் பண்ணி ஜெயிலர் படத்துல வந்து நீங்க வந்து எப்படி நமக்கு வந்து ப்ரமோஷன் விஷயங்களை இப்படி எப்படி மிஸ் பண்ணீங்க நீங்க அப்படின்னு சொல்லி கலாநிதி மாறனை ரஜினிகாந்த் கடிந்து கொண்டார் அப்படின்லாம் பயங்கரமா உருட்டினாங்க ஒரு கும்பல். இப்ப அதே கும்பல் தான் ajith வந்து போன்ல பேசுனது உண்மை இல்லை, பொய், அதெல்லாம் பயங்கரமா தப்பான ஒரு விஷயத்த பரப்பி விடுறாங்க. ajith வந்து அவர் வரவே இல்லை, அவர் வந்து மதிக்கவே இல்லை, அவர் விஷயமே இல்லை அப்படின்னு அஜித்துக்கு எதிராக திருப்புற ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இவரோட வன்மமே என்னன்னா விஜயை தூக்கி பிடிச்சி கொண்டாடுறது, அஜித்தை கீழே போட்டு மிதிக்கிறது. இது இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜந்தா, அதைத்தான் அவங்க செய்வாங்க. நம்ம பொறுத்த வரைக்கும் ஒரே பார்வை தான், vijay தவறு பண்ணா தப்பு தான், ajith தப்பு பண்ணாலும் தப்பு தான். இந்த விஷயத்துல ajith வராதது நமக்கும் வருத்தம் தான். பக்கத்துலதான் இருக்கு துபாய், வந்திருக்கலாம், ஏன் வரல அப்படின்னு தெரியல. இதை விட மிக முக்கியமான விஷயம் என்னவா இருக்க போகுது, நிச்சயமா படப்பிடிப்பு இருக்க வாய்ப்பு இல்லை. படப்பிடிப்புகளை ரத்து செஞ்சுட்டு எல்லாரும் வந்து இந்த இரங்கல் நிகழ்வுகளை கலந்துக்கணும் அப்படின்றதுனால தான் படப்பிடிப்புகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. தயாரிப்பாளர் சங்கம் உத்தரவு போட்டிருக்கு, எல்லாரும் எந்த படப்பிடிப்பும் அது காரணம் சொல்லக்கூடாது, நீங்க கேன்சல் பண்ணிட்டு இந்த நிகழ்வுல நீங்க எல்லாரும் கலந்துக்கணும்னு தான் அதை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, நிச்சயமா ajith வராது நமக்கு வருத்தம் தான். நிச்சயமா அவர் வந்திருக்கணும், வராதுக்கு என்ன காரணம்னு தெரியல. ஆனால் இதை ajith வந்து தவிர்த்திருக்கலாம். அவர் வந்து அவருக்கான ஒரு மரியாதையை இங்க வந்து அவர் காட்டியிருக்கணும்.
இதுதான் ஒரு சரியான செய்தியாளராக நம்ம சொல்ற ஒரு விஷயம். ஒரு பக்கம் மட்டும் ஜால்ரா அடிச்சுட்டு ஒரு பக்கம் மட்டும் திட்டிட்டு இன்னொரு பக்கம் வந்து நம்ம வந்து தூக்கி பிடிக்கிற விஷயம்ல என்னைக்குமே செய்யறது கிடையாதுங்க. ஸோ vijay வந்தது உண்மையிலேயே அவர் மரியாதை வந்தாரு நள்ளிரவுல கரெக்டு. ஆனால் அவர் உயிரோடு இருக்கும்போது அவர் வந்து அவரை சந்திச்சிருக்கணும், பல முறை அவரை வந்து போய் பார்த்துருக்கணும். அவர் போய் பார்க்க போறேன்னா நிச்சயமா அவங்க அனுமதிக்காம இருந்திருக்க மாட்டாங்க. அங்கே அவர் தவறு செய்து விட்டார். அவர் என்ன நினைச்சிருக்காருன்னா, சரி எப்படியாவது நம்ம போலாம் போய் பார்க்கலாம் பார்க்கலாம்னு தள்ளி போட்டிருப்பார். கடைசியில அவர் இல்லாமையே போயிட்டார். அது வந்து அவருடைய மனசை கலங்கடிச்சிருக்கும். போய் கண்ணீர் விட்டது கூட உண்மையா இருந்திருக்கலாம். ஆனா அதை தாண்டி ஒரு மனுஷன் வந்து வாழ்ந்த காலத்திலே அவருடைய புகழையும் அவருடைய பேரையும் மரியாதையும் போய் நம்ம வந்து நம்ம நன்றி கடனை செலுத்திடணும். செத்த பிறகு பெரிய செலவைக்கிறது, செத்த பிறகு பெரிய புகழ் அஞ்சலி செலுத்துறது, மணிக்கணக்கா நின்று அழுவுறது, மேடையில மேடை பேச்சா பேசுறது, இதெல்லாம் ஏற்க முடியாத ஒரு விஷயம். ஸோ vijay அது அந்த இடத்துல அவர் vijay தவறு செஞ்சுட்டார்ன்றதையும் சுட்டி காட்ட வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ajith என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அங்கிருந்து வராதது அவர் தப்பு. அவர் எல்லாத்துக்கும் ஸ்டேட்மெண்ட் விடுவார். இதுக்கு அவர் இரங்கல் செய்தி கூட வெளியிடல. அதுவும் வந்து மிகப்பெரிய தவறு. இரங்கல் செய்தி வெளியிட்டிருக்கணும். அவர் வந்து உண்மையிலேயே போன்ல பேசினாரா இல்லையான்றத யாருக்கும் தெரியாது. முதல்ல சொன்ன மாதிரி தான், யாருக்கும் தெரியாது, அவங்க தான் சொல்லணும். அந்த கடைசியில அவங்க எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கிற விஷயத்துல கூட ajith பேரை அவங்க பிரேமலதா அவர்கள் குறிப்பிடலை. எல்லார் பேரையும் சொன்னாங்க. அவர் வந்து ராகுல் காந்தி போன்ல பேசினார் அப்படின்னு கூட அவங்க சொன்னாங்க. ஆனா ajith பேரை அவங்க வந்து குறிப்பிடலை. ஸோ அதனால நமக்கு அது நடந்ததா இல்லையான்றது நமக்கு தெரியல. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அவரால் வளர்ந்தவர்கள் அப்படின்றது நம்ம எப்படி விஜயை நம்ம குறிப்பிட்டு சொல்றோமோ அது மாதிரி வந்து vadivelu, vijay வந்திருந்தாலே vijay வந்த விஜய்க்கே வந்து செருப்பால் எடுத்து அடிச்சாங்கன்னு ஒரு கூட்டம் கிளம்பியிருக்கு. vadivelu வந்திருந்தால் அவர் பிச்சு எடுத்துட்டு இருப்பாங்க, அவர் வந்து இப்படி பண்ணியிருப்பாங்க அப்படி பண்ணியிருப்பாங்கன்னு இன்னும் வேறொரு விஷயத்த பழைய கதையை கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஆனா vadivelu வராது ஆணவத்தினுடைய உச்சம். பாதுகாப்பு குறைபாடு, அப்படி இப்படியே போயிருந்தா அப்படி பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் சொல்லிலாம் தப்பிக்க முடியாது. மரண விஷயத்துல நீங்க வந்து உங்களை வளர்த்து விட்டவருக்கு வந்திருக்கணும். எங்க வந்திருக்கலாம் தெரியுமா? நீங்க வந்து தேமுதிக அலுவலகத்துல பாதுகாப்பு குறைபாடு கம்மியா இருந்தது, மக்கள் திரள் ஜாஸ்தியா இருந்தது, முதல் நாள் வைக்கப்பட்ட அந்த இடம், அந்த விஷயங்கள் ரொம்ப பாதுகாப்பு விஷயங்கள்லாம் ரொம்ப தப்பா இருந்தது. அங்க வந்து கூட்ட நேரத்துக்குள்ள போனா நசுக்கிடுவாங்க, நெருக்கி தள்ளிடுவாங்க, பல பேரும் போக தயங்குனாங்க, அங்க பாதுகாப்பு ரொம்ப கம்மியா இருந்ததெல்லாம் உண்மைதான். நம்மளே அங்க பார்த்தோம், நிறைய விஷயங்கள் போக முடியல ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஆனால் அன்று நள்ளிரவு வந்து உடலை வந்து தீவுத்திடலை மாத்தின பிறகு அங்க வந்து காவல்துறை மிக அழகாக பல்வேறு விஷயங்களை தமிழக அரசாங்கம் வந்து காவல்துறை மூலமாக செஞ்சிருந்தாங்க. பொதுமக்கள் தனியா ஒரு வழியில போறதுக்கும், அதுவும் சாறை சாறையாக ஒரு பேட்ச் பேட்சா அவங்க அனுப்புனதுக்கோ, பத்திரிகையாளர்களுக்கும் விஐபிகளுக்கும் திரைத்துறை சார்ந்தவர்களுக்கும் அரசியல் விஐபிகளும் பார்ப்பதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு பாதையை கார் போற அளவுக்கு கார் ஸ்பாட்டுக்கு போய் நின்று அந்த இடத்துல இருந்து அவருடைய உடலை அங்க வந்து மலரஞ்சலி செலுத்திட்டு திருப்பி வந்து அப்படியே ஒரு 50 மீட்டர் கூட 20 மீட்டர்லயே வந்து உடல் வைக்கப்பட்டிருக்கு. கார் அது வரைக்கும் போவதற்கான வழியும் வாசலையும் ஏற்படுத்து. vadivelu நினைத்திருந்தால் நான் அந்த மாதிரி போறேன். இத்தனைக்கும் இப்போ நடக்கிறது வந்து திமுக அரசாங்கம் தான். திமுக அரசாங்கத்துக்கிட்ட வடிவேலுக்கு நல்ல ஒரு நெருக்கம் இருக்கு, நல்ல மரியாதை இருக்கு.
ஏன்னா காரணம் என்னன்னா, நீங்க வந்து முன்னாடி பிளாஷ்பேக் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்களே, அந்த பார்க்கிங் பிரச்சனை பத்தி இப்போ ஒரு சமயத்துல ஒரு படம் கூட வந்துச்சு. அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். MS பாஸ்கரும் நம்ம ஹரிஷ் கல்யாணம் பண்ண பார்க்கிங் படம். அந்த படத்துல என்ன பிரச்சனை வருமோ அது மாதிரி பார்க்கிங் பஞ்சாயத்து தான் வடிவேலுக்கும் விஜயகாந்துக்கும் நடந்த மிகப்பெரிய மோதலாக வெடிச்சுது. அதை இப்ப நிறைய பேர் ஞாபகப்படுத்திட்டு இருக்காங்க. இது அது நேரமா, ஞாபகப்படுத்த வேண்டிய நேரமா? அங்க செய்தது முழுக்க முழுக்க இதை ஈஸியா ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு விஷயத்தை பெருசா ஆக்கி விட்டது வடிவேலுடைய செயல்தான். நம்ம வீட்டு வாசல ஒருத்தன் பார்க் பண்ணிட்டானா, ஒரு துக்க வீட்டுக்கு வந்திருக்காங்களா, ஓகேங்க எனக்கு வண்டி எடுத்துங்க, என் வண்டி நிறுத்தத்துக்கு இடம் இல்லைங்க, எடுத்துட்டீங்கன்னா என் வண்டி நிறுத்திப்பேன். இயல்பாக ஒரு பொது வெளியில வந்துட்ட பிறகு பிரபலமானவர்கள் இப்படிதான் நடந்துப்பாங்க. அந்த சம்பந்தப்பட்டவர்களை வந்து தானே இறங்கி கலடா பண்றது, பிரச்சனை பண்றது, அவர்கள் மீது வசப்பாடுறது அப்படின்ற விஷயம் தான் பெருசா பூதாகரமா போச்சு. அவங்க கல்லெடுத்து அடிச்சு குடும்பத்துல இருந்த, அதுவும் பாருங்க, அந்த பெண்ணுக்கு வந்து காயம் பட்டுருச்சு, வடிவேலுடைய மகளுக்கு காயம் பட்டுருச்சு. அதோ பெரிய பூதாகரமா அப்படியே பயங்கரமா அப்படியே மண்டை உடஞ்சி அப்படியே ரத்தம் வழிய வழிய பயங்கரமா மணிக்கணக்கில் காத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து ஆஸ்பத்திரி கூட்டு போனாரு. ஒரு பெரிய பில்டப் கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. அவங்க வர வரைக்கும் அவர் காத்திருந்து ஆஸ்பத்திரி போகணும். பெரிய அளவுக்கு ஒரு ஏதாவது பெண்களுக்கு முடி போயிட்டாலே அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க, அது இயல்பு தான். அதுக்கு ஒரு பெரிய நான் போய் இதுக்காக நான் ரிவெஞ்ச் எடுக்கிறேன், விடமாட்டேன் நான் போய் அவர் திமுக ஆதரவாக பிரச்சாரம் பண்ணாரு. அங்க அவர் சர்க்கிளை சந்திச்சாரு. அதோட வடிவேல் எந்திரிக்கவே முடியல. பல ஆண்டுகள் அவர் அதுக்கப்புறம் வரவே முடியல. இப்ப வரைக்கும் அவருக்கு பெரிய சக்சஸ் கிடைக்கல. மாமனிதன் இது மாமன்னன் வந்த பிறகுதான் ஏதோ ஒரு குணச்சித்திர வேஷம்னு அவர் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். ஆனா வடிவேலுடைய அந்த கதாபாத்திரத்தை தாண்டி வடிவேலுடைய ஒரிஜினலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நகைச்சுவை நடிகரா அறியப்பட்ட அவருக்கு பின்னாடி வந்து இவ்வளவு மோசமான ஒரு இன்னொரு ஒரு குணம் இருக்குன்றது வந்து ஏற்க முடியாத விஷயம். நீங்க என்ன வேணா சொல்லிட்டு போங்க, மனிதனுடைய இறப்புக்கு ஒருத்தன் போகல, அது தன் வளர்ச்சிக்கு உதவுன ஒருத்தருடைய இறப்புக்கு ஒருத்தர் போகலன்னா அதுக்கப்புறம் அவருக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்கு, என்ன பாதுகாப்பு, என்ன கொண்டு வர போறாங்க, அங்க போனா என்ன பண்ண போறாங்க? காவல்துறையுடைய பாதுகாப்பு வேணுங்க, நான் வருவேங்க. ஒருவேளை அவர் ரசிகர்கள்லாம் கோபத்துல இருப்பாங்க, ரொம்ப கோபமா இருப்பாங்க, திடீர்னு அவங்க ஏதாவது செஞ்சிருவாங்க, எனக்கு அதனால முழு பாதுகாப்பு கொடுங்கன்னா நான் போனாங்க. என்ன மாதிரி பல பேர் போனாங்க, எவ்வளவோ பேர் போனாங்க. நான் போனா நான் பெரிய விஐபின்னு சொல்ல வரலங்க. நாங்கெல்லாம் போகும்போது ரொம்ப இயல்பா விஐபிகளுக்கான பாதை ரொம்ப காலியா இருந்துச்சு. ரொம்ப ஈஸி ஆக்சஸ்ல போய் பார்த்துட்டு வர முடிஞ்சுது. அதுவும் காவல்துறை அவ்வளவு திரளா காவல் அங்க வந்து போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி பெரிய விஐபிகள் வரும்போது அவங்களோட பாதுகாப்பா போனாங்க. போயிட்டு அப்படியே பாதுகாப்பா அவங்களை வந்து அஞ்சலி செலுத்திட்டு திரும்பி அவங்க கார்ல ஏற்றி அனுப்புனாங்க. நீங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்தாருங்க. அவர் வந்து அவர் அங்க வந்து அஞ்சலி செலுத்திட்டு அந்த அவங்க பிரேமலதா அவர்கிட்ட பேசிட்டு திரும்ப வந்து காருக்குள்ள ஏறி உட்கார்ந்து தன்னுடைய நண்பனுடைய மறைவை தாங்க முடியாம அவரே வந்து நிறைய உடல்நல கோளாறுகளோடு இருக்கிறார். அப்படி இருக்கிறவரும் அங்க வந்து நின்று பார்த்துட்டு பேசிட்டு காருக்குள்ள ஏறி உட்கார்ந்தும் தன்னுடைய நண்பனுடைய உடலை கடந்து போக முடியாம கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிடங்கள் வந்து அந்த மீச ராஜேந்திரன் கையை பிடிச்சிட்டு அவர் கண்ணீர் விட்டு அழுத விஷயம், அதெல்லாம் நம்ம எல்லாரும் அந்த காட்சிகள்லாம் பார்த்தோம். அப்ப எவ்வளவு தூரம் வந்து அந்த நட்புக்கு இலக்கணமா இருக்கிற ஒரு விஷயங்கள்லாம் வளர்த்து விட்டவர்கள்னு ஒரு விஷயம் இருந்தா கூட, சமகாலத்துல வந்த நடிகன் நம்ம கோல வச்சுட்டு இருக்கும்போது நம்மோடு சுயம்பு ஒருத்தன் வந்து வளர்ந்து வந்திருக்கான், மிகப்பெரிய ஆளுமையா நமக்கு பின்னாடி வந்து நின்னா, அரசியல்ல மிகப்பெரிய சக்தியாக வருவார்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நபர் அப்படின்னு சொல்லி அந்த நட்புக்கு இலக்கணமா ரஜினிகாந்தே வந்து, ஏன் ரஜினிகாந்தேன்னா அவர் சூப்பர் ஸ்டாருங்க, அவரே வந்து அங்க கண்ணீர் விட்டு அவ்வளவு நேரம் வந்து இருந்துட்டு போறார் இல்லையா? வடிவேலுக்கு என்ன தப்பு, ஏன் வரல? அப்ப அதுக்கு ஒரு உருட்டு உருட்டுறாங்க பாருங்க. என்ன உருட்டுறாங்கன்னா, vadivelu வந்திருந்தாலும் அப்படி ஆயிருக்கும். அதெல்லாம் சும்மாங்க. வராதது ஆணவத்தினுடைய உச்சம், நினைத்து பார்க்காத ஆணவத்தினுடைய உச்சம். இது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது, நிலைக்காதுங்க. இந்த மாதிரி ஏத்தி விட்டவர்களை இறக்கி விட்டுட்டு அவங்களை எட்டி உதைச்சாங்கன்னா வாழ்க்கையில அவங்களுக்கான மிகப்பெரிய மோசமான பின்விளைவுகள் தான் இருக்கும். ஆனால் இந்த விஷயத்துல vijay செய்ததும் மிகப்பெரிய தவறு. உயிரோடு இருக்கும்போது அவர் பார்க்க தவறியது மிகப்பெரிய தவறுன்னு எப்படி நம்ம சொல்றோமோ அதே மாதிரி vadivelu இறுதி நிகழ்வுலையாவது வந்து அவர் முகத்தை ஒரு முறை பார்த்திருக்கணும். அவர் வந்து தப்பு பண்ணிட்டாரா ரைட் பண்ணிட்டாரா, இதுல vijayakanth தவறு பண்ணிட்டாரா ரைட் பண்ணிட்டாரான்னா நான் எந்த ஜஸ்டிபிகேஷனுக்கும் போக வரல. அந்த சம்பவத்துல யார் தவறு பண்ணாங்கன்னு ஜஸ்டிபிகேஷனுக்கே நான் போக வரல. ஒரு மனிதனுடைய இறப்புல நீங்க போய் கலந்து கொள்ளாதது உங்களுடைய மிகப்பெரிய தப்பு. நீங்க என்னதான் நீங்க சமாதானம் சொன்னாலும் அது ஏற்கவே முடியாது. அப்புறம் நாளைக்கு போய் அவர் வீட்டுல போய் பேசுறதோ பாக்குறதோ அஞ்சலி செலுத்துறதோ அவருடைய நினைவிடத்துல போய் மலர் வளையம் வைக்கிறதோ அதெல்லாம் சும்மா ஏமாத்து வேலைங்க. கேமராக்கு முன்னாடி என்ன செய்வீங்களோ அதைத்தான் செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி தான் தோணும். அதனால இந்த விஷயத்துல ஒட்டுமொத்த எல்லா நடிகர்களும் பெரும் வராத எல்லாருமே vijayakanthுக்கு துரோகம் பண்ணிருக்காங்க. அதுதான் மிகப்பெரிய மோசமான ஒரு சம்பவம் நான் வந்து பாக்குறேன். ரொம்ப ரொம்ப ஒரு அசிங்கமான ஒரு அரசியலை இந்த மறைவு செய்தியில கூட பல ஊடகங்கள் வந்து கலப்பி விட்டுட்டு இருக்காங்க. அதுவும் பிரபல பத்திரிகையாளர்கள் சொல்லுகிறவங்களே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கலப்பி விட ஆரம்பிச்சிருக்காங்க. வருத்தமா இருக்கு, ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம். ஆனாலும் ஒன்னே ஒண்ணுதான், ஒன்னே ஒண்ணு விஷயம் என்னன்னா, இந்த இறப்பு செய்தியின் மூலமாக இந்த திரையுலகத்துக்கு என்ன சொல்ல வர, எவ்வளவு பெரிய ஜாம்பவானா இருந்தாலும் தன்னுடைய மரணத்தின் மூலமாக மக்கள்கிட்ட எந்த செல்வாக்கை பெற்றிருக்கிறார்னு அவருடைய அந்த தொண்டர்கள் வந்திருந்த அவ்வளவு பேர் வந்த அந்த கூட்டத்தை வச்சு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் வந்து காத்து கிடந்தாங்க, பார்க்கவே முடியலங்க. இதுதான் அந்த மனிதன் செய்த சாதனைகளை மிகப்பெரிய சாதனை. எல்லார் வீட்லயும் தன் வீட்டுல ஒரு இறப்பு நடந்த மாதிரியே அவங்க அதை காத்திருந்தாங்க, பார்க்க முடியாம போச்சு. அவர் மறைந்தாலும் vijayakanth அவருடைய புகழும் அவருடைய செல்வாக்கும் அவர் செய்த சாதனைகளும் இந்த காலம் இருக்கிற வரைக்கும், இந்த சினிமா இருக்கிற வரையும், தமிழக அரசியல் இருக்கிற வரையும் மறையவே மறையாதுன்னு தான் மிக முக்கியமான விஷயம். மீண்டும் ஒரு விஷயத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.